என்னது, விஜய்னா முன்னணி நடிகரே கிடையாதா அப்படின்னு யார் சொன்னான்னு தானே கேட்குறீங்க? நம்ம சொல்லலை, தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் என்னடான்னா விஜய்னா நான் தான் கெரியரோட உச்சத்தில் இருக்கேன், உச்சத்தை உதறிட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன்னு விஜய் பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆதவ் அர்ஜுனா இந்தியாவிலேயே நம்பர் 1, அதை வேற 2 தடவை சொல்கிறாரு. இந்தியாவிலேயே நம்பர் 1 எங்கன்னொன்று சாரி இவங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இருக்கும் ஒரு உச்ச நடிகரை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது சென்னை எழும்பூரில் இன்றைக்கி தயாரிப்பாளர் சங்க பொதுக்குழு நடந்தது. அதில் வந்து 23 தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. அதில் முக்கிய விஷயமா என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் ரஜினி, அஜித், சிம்பு, தனுஷ் போன்ற முன்னணி நடிகர்கள் வியாபார பங்கீட்டு முறையில் மட்டுமே நடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியிருக்காங்களாம். அந்த முன்னணி நடிகர்கள் பட்டியலில் தான் விஜய் அவர்களுடைய பெயரை அவங்க சேர்க்காமையே விட்டுருக்காங்க. ஒருவேளை விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டதுனால அவர் பெயரை சேர்க்கலையோ? அப்படி பார்த்தாலும் அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜனநாயகன் படமே இன்னும் ரிலீஸ் ஆகலையே. அதுவே பொங்கலுக்கு தானே ரிலீஸ் ஆகுது அடுத்த வருஷம். அதுக்குள்ளே அவர் பெயரை தூக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு படம் நடிக்கிறாருன்னு வைங்களேன். சரி, இப்போ கூட விட்டுருங்க, 2026 எலெக்ஷனில் அண்ணன் தோத்துட்டார், சரி மறுபடியும் படம் நடிக்கணும்னு வராரு, அப்போ என்ன பண்ணுவீங்க? சரி, அதை அடுத்த வருஷம் பார்ப்போம். 2026 திரும்ப நடிக்கிறதுக்கு விஜயனா வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.